Nikithaங்கிற பொண்ணு வந்து யார்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னாங்க, ஃபோன் பண்ணி என் நகையை காணுங்க, கொஞ்சம் விசாரிச்சு சொல்லுங்க அப்படின்னா உடனே 6 பேர் கொண்ட டீம் வந்து போகாது.
நகை மாயமானதாக புகார் அளித்த Nikitha மீது 16 லட்சம் ரூபாய் மோசடி செய்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
போலீஸை நிற்க வச்சு இன்னைக்கே இவங்களுக்கு தண்டனை வந்து முடிவாயிரும் அப்படிங்கிற மாதிரி அந்த அளவுக்கு ஒரு ஒரு ஆக்ரோஷமான ஒரு கேள்விகளா இருந்துச்சு.
வேற என்ன வச்சு அடிச்சிருக்காங்க?
பைப்ஸ் தான்.
பைப்புனா என்ன பைப்பு?
பிளாஸ்டிக்
இவ்வளவு காயமா? பிளாஸ்டிக் பைப்புல.
அந்த வீடியோ எடுத்தவர் வந்து அந்த கோவிலில் பணிபுரிய ஒரு ஊழியர் போல, அவர் வந்து பாத்ரூம்ல போய் ஒளிந்திருந்து அந்த வீடியோ எடுத்திருக்காரு. ரொம்ப சின்ன கிளிப் தான், அதற்கே அவர் வந்து பயந்துட்டு தான் சொன்னாரு. அவரை நேரடியாகவே நீதிபதியை அழைத்து வந்து விசாரித்திருக்கிறார்.
எங்க இருந்து எடுத்தீங்க தம்பி? எந்த கோயில் பாத்ரூம்ல? கோயில் பாத்ரூம்ல இருந்து. அதுல ஹோல் இருந்தது, அது வழியா எடுத்தீங்க. எவ்வளவு நேரம் எடுத்தீங்க? அவ்வளவுதான், பயந்துட்டீங்க.
அஜித்குமார் அவரோட வீட்டுல அவருடைய தாயிடமும் அவருடைய சகோதரனிடமும் வந்து போன்ல பேசுறாங்க. எடுத்த உடனே முதல் வார்த்தையாக
ரொம்ப சாரிம்மா, தைரியமா இருங்க, நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன், சீரியஸா ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன், என்ன பண்ணுமோ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பண்ணி கொடுக்க சொல்றேன், மந்திரி பார்த்து பாரு, தைரியமா இருங்கம்மா, தைரியமா இருங்க.
முதல்வர் பேசுனது தான் வந்து இதுல வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம். பேசி ரொம்ப சாரி அப்படின்னு சொல்றது, அவர் வந்து எந்த இடத்துலையுமே அவர் வந்து போலீஸ் பண்ணிருச்சு அப்படி.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் சதீஷ் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
திருப்புவனம் அஜித்குமார் கொலை வழக்கு தொடர்பாக விசாரணை நடந்துட்டு இருக்குது. நேற்று நீதிமன்றத்துல விசாரணை நடந்தது. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை வந்து இன்னும் கொடுக்காம இருக்கிறாங்கன்னு நீதிபதி ஹாஸ்பிட்டல் டிஎன்ஏ நேராக வர வச்சு ரிப்போர்ட்டையும் வாங்கி அங்கேயே படிச்சு காட்டியிருக்கிறார். அது நடந்திருக்குது. இது இல்லாம நடவடிக்கைகளும் வந்து தீவிரமா போகுது. அரசு தரப்புலையும் இதுக்கு இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. நீதிபதியும் இந்த மாதிரி காவல்துறையின் மீது நடவடிக்கை அப்படிங்கிறதுல தீவிரமா இருக்கிறாங்க அப்படின்லாம் கேள்விப்படுறோம். புதிய விஷயங்களாம் இருக்குது. இது வரைக்கும் நம்ம ஜெயலலிதா ஆட்சி காலத்தெல்லாம் பார்த்துருக்கிறோம், ஒரு வழக்கை வந்து காவல்துறை மேல பதிய வைக்கிறதுக்கு எவ்வளவு போராட்டங்கள் நடத்திருக்கிறோம் அப்படிங்கிற அனுபவமும் இருக்குது. இது எப்படி பார்க்குறீங்க?
நேற்றுக்கு ரிலீஸ் ஆன அந்த கோர்ட் வீடியோக்கள், நீதிபதியோட கேள்விகள் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா போலீஸை நிற்க வச்சு இன்னைக்கே இவங்களுக்கு தண்டனை வந்து முடிவாயிரும் அப்படிங்கிற மாதிரி அந்த அளவுக்கு ஒரு ஒரு ஆக்ரோஷமான ஒரு கேள்விகளாக இருந்துச்சு. அது போக அரசு தரப்புல இருந்து முழுக்க முழுக்க நீதிக்கான விசாரணை என்னென்னு உண்டோ அதுக்கெல்லாம் அத்தனையும் ஒத்துழைப்பு கொடுக்கும் அந்த அளவுக்கு தான் அரசு தரப்பு வழக்கறிஞர்களும் நிற்கிறாங்க. என்ன அப்படின்னா, எப்பவுமே அரசு உடனே காவல்துறை வந்து அரசு சார்ந்த ஒரு அமைப்பு அப்படிங்கும்பொழுது அதற்கு துணை நிற்கிற மாதிரி தான் அரசு வழக்கறிஞர்கள் இந்த மாதிரி நிற்கும். ஆனா இந்த விஷயத்தை ஆமா அந்த சிஸ்டம், ஆமா எல்லாரும்
மொத்த சிஸ்டமே அவங்க பக்கம் நிற்கும். அப்புறம் ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்குல பார்த்தோமே, அவரை வந்து அடிச்சு சித்திரவதை பண்ணி நீதிபதியிட்ட நிறுத்தும் போது ரிமாண்ட் பண்றதுக்கு உத்தரவு.
அப்படி ரிமாண்ட் பண்ண சொல்லி நீதிபதியே சொன்னார்.
ஆமா,
அதான் அங்க தலையில நடக்குது. இங்க என்ன நடக்குது அப்படின்னா, இந்த நீதிபதி வந்து ஒவ்வொன்றா தோண்டி கேட்கிறாரு. இப்போ பைப்பு வச்சு அடிச்சதாக சொல்லியிருக்கீங்க, ஓகே, மரக்குச்சி வச்சு அடிச்சிருக்காங்களே, எங்க மரக்குச்சி எங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறமா ஏஎஸ்பி சுகுமாரன்ங்கிற பேரு, அந்த பேரு அடிபடுது. அவர் வந்து மொத்த எவிடன்ஸையும் அங்க கிடந்த ஆதாரங்கள்லாம் சாக்கு பையில அள்ளிட்டு போயிருக்கிறதா வந்து நீதிபதி வந்து பதிவு பண்றாரு. ஹென்றி அவர்களும் ட்ரைப்ஸ் சேனல்ல வந்து பதிவு பண்றாரு. அப்போ ஒரு ஏஎஸ்பி இந்த இவ்வளவு தூரம் வந்து அதை சாக்கு பையில அள்ளிட்டு போற அளவுக்கு அந்த ஆதாரங்களை மூடி மறைக்கணும், அதை வந்து கலைக்கணும் அப்படிங்கிறது போலீஸ் வட்டாரத்துக்குள்ள அவங்க இன்னொரு தன்னுடைய சக ஆபீசரையோ இல்லை தன்னை காப்பாற்றிக்கொள்ளவோ, இது வந்து இது நெட்வொர்க் வந்து ரொம்ப விரிவா விரியும். நீங்க போலீஸ்ல வந்து ஒரு டியூட்டி ஒருத்தர் பார்த்தாருன்னா அவன் வெளியில போயிட்டான் அப்படின்னா,
சிசிடிவி ஃபுட்டேஜை கேப்சர் பண்ணியிருக்கிறாங்கன்றாங்க.
ஆமா, அவரு நீதிபதி வந்து இந்த இதையும் கேட்டாரு, சிசிடிவி ஃபுட்டேஜை எங்க வாங்கிட்டு போனது யாரு, சப் இன்ஸ்பெக்டர் வாங்கிட்டு போனாருங்கிறாங்க, டிசிபின்னு சொல்றாங்க, சிவகங்கை தானன் அப்படின்னு கேட்கிறாரு வழக்கறிஞர். அங்க வந்து அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இப்ப எங்க அது பாதுகாப்பா இருக்கிறது, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எங்க, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து பாதிக்கப்பட்ட விக்டிமோட, அதாவது அஜித் குமாரோட ஃபேமிலிக்கு கொடுத்தாங்களா, இது வரைக்கும் கொண்டு போய் சேரல. வழக்கறிஞர் சொல்றாரு, ஹென்றி சொல்றாரு, இது வரைக்கும் எங்க கையில வந்து சேரல அப்படின்னு நைட்டு கொடுத்த பேட்டியில வந்து அவர் சொல்றாரு. ஆனால் GR Swaminathan வந்து Santhosh versus district collector case, அந்த கேஸ்ல வந்து கிளியராக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த தீர்ப்பை வந்து இவங்க எடுத்து வச்சிருக்காங்க. என்ன வச்சிருக்காங்கன்னா, ஒரு உடல் கூராய்வு, அதாவது ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு முன்னாடி அவர்களுடைய உறவினர்களிடம் அந்த பாடியை காட்டணும், வீடியோ ரெக்கார்ட் பண்ணணும். வீடியோ ரெக்கார்ட்னா சும்மா இல்லை, அதுக்குள்ள அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு கூர்மையாக எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி கண்ணில் இருக்கிற நரம்பு முதற்கொண்டு இதய பகுதியை கலத்துறது, அப்புறம் எங்கெங்க எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி வீடியோ எடுக்கணும் வரைக்கும் அதை வந்து வழிமுறைகள் குறிப்பிடப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்களா? 2020 நடந்த கேஸ்ங்கிறது வந்து சந்தோஷ்ங்கிற வந்து கேஸ் புக் பண்ணியிருக்காரு. அவருடைய சகோதரர் ரமேஷ் அப்படிங்கிறவர் கொல்லப்பட்ட, அதாவது போலீஸ் அழைத்து சென்றிருக்காங்க. அதுக்கப்புறம் காலையில பாத்தீங்கன்னா அவர் மரத்துல தூக்கில எங்கேயோ தொங்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ இந்த விஷயத்துல தான் அந்த கேஸ் தீர்ப்பு வந்துச்சு. அதுலதான் GR Swaminathan இந்த மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. அதுல காப்பி டு, இப்போ இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுப்பாங்கல்ல, அதுல வந்து காப்பி டு வந்து பாத்தீங்கன்னா மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனை டீனுக்கு வந்து இது அதுவும் குறிப்பிடப்பட்டிருக்குது. அந்த டீனும் இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லையும் சொதப்பியிருக்காரு, சரியாக தகவல்கள் கொடுக்கல. நீதிபதி நேரிலேயே கூப்பிட்டு இந்த ரிப்போர்ட்டை எங்க என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. 4 வருஷத்துக்கு முன்னாடி 2020 இந்த கேஸ் நடந்து இப்படி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்குது. அது ஸ்பெஷலாக மதுரை டீனுக்கும் சேர்த்து கொடுக்கப்பட்டிருக்கு. மதுரையில இருக்கிற அந்த ராஜாஜி போயிருக்குது, அதுல குறிப்பிடப்பட்டிருக்குது.
மொத்த தமிழ்நாடுக்கும் தான். நீ உயர் நீதிமன்ற தீர்வு.
நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன், வீடியோல பார்க்கலாம். ஸோ அப்படி குறிப்பிடப்பட்டும் அது இன்னும் அப்படிதான் அந்த சிஸ்டம் வந்து எப்படின்னா, சரி நீ சொல்றத சொல்லு, பிரச்சனை வரும்போது நான் அதை ஃபேஸ் பண்ணிக்கிறேன், இப்படிதான். இப்போ வந்து புதிய தலைமுறையில ஒரு வீடியோ இப்போ ரிலீஸ் ஆயிட்டு இருக்குது. நாம இதை பத்தி பேசிட்டு இருக்கிறோம். இந்த சூழ்நிலையில இந்த வீடியோ ரிலீஸ் ஆயிட்டு இருக்குது.
தேனி மாவட்டம் தேவதானப்பட்டி காவல் நிலையத்தில் விசாரணை கைதி மீது காவலர்கள் தாக்குதல் நடத்தும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியிருக்கின்றன.
இது வந்து இப்போ ஹென்றி போன்ற வழக்கறிஞர்கள், அப்புறமா கல்யாணி போன்ற பேராசிரியர்கள், இவங்கெல்லாம் வந்து மனித உரிமை அதற்காக போராடுறாங்க அப்படின்னா யார்கிட்ட இருந்து போராடிட்டு இருக்காங்கன்னா மக்களை பாதுகாக்க வேண்டிய போலீஸ்காரங்கள்ட்ட இருந்து மனித உரிமைக்காக போராட வேண்டியிருக்குது. இது எவ்வளவு வெக்கக்கடான விஷயம். இது ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி வந்த நடந்த சம்பவம் போல இப்பொழுது அந்த சிசிடிவி காட்சி வந்து வைரல் ஆயிட்டு இருக்குது. ஆக நீதிபதி வந்து இந்த விஷயத்துல எடுத்திருக்கிற ஸ்டெப்ஸ் வந்து யாருமே எதிர்பாராது. அதான் நீங்க சொல்லுங்க.
இதுல இன்னொன்னு சொன்னீங்க இல்லையா, இப்போ போஸ்ட்மார்ட்டம் நடக்கும்போது அதுல வந்து இந்த வழக்கறிஞர்கள் 2 பேரும் கூட இருந்தாங்க, அதனாலதான் இவ்வளவு தூரம் மறைக்காம வந்திருக்குதுன்னு சொல்றாரு. கார்த்திக் ராஜாவும் கணேஷ்குமாரும் கூட இருந்தாங்க, 4 மணி நேரம் என்னமோ அது நடந்திருக்கும் போல இருக்குது, ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க, இவரும் கூட இருந்திருக்கிறாங்க.
அது மட்டும் இல்ல, இந்த கேஸு ஆரம்பித்து பிரச்சனையாகி அவருடைய தாயார் இவங்கெல்லாம் ஆவேசமா பேட்டி கொடுத்த நேரத்திலேயே அதுல மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய பேட்டியாக யாரோடது இருந்ததுன்னா அந்த கார்த்திக் ராஜா அப்படிங்கிற அந்த வழக்கறிஞர் இருக்கிறார்ல, விக்டிம் குடும்பம் சார்பாக நின்ற அந்த 24 வயதோ 28 வயதோ தான் சிறு ஒரு இளம் வயது வழக்கறிஞர் வந்து அவ்வளோ தெளிவாக கோர்வையாக நடந்த சம்பவங்கள் வந்து திக்கல் திணறல் இல்லாமல் இப்படி இப்படி நடந்தது அப்படின்னு. இப்போ அது வந்து பொய் சொல்றவங்க தான் அதெல்லாம் வரும், திக்கிறது ஒரு நேரம் இன்னொரு மாதிரி சொல்லணும். அவர் வந்து அவ்வளோ கரெக்டாக பேசினார். புதிய அப்போ ஹென்றி பண்ற வழக்கறிஞர்களை இந்த மாதிரி வழக்கறிஞர்களை பார்த்து நம்பிக்கை வருதுன்னு சொல்லியிருக்காரு. அது ஒரு புறம் இருக்கட்டும். மனித உரிமை மீறல் நடக்கும் பொழுது அது யாராக இருந்தாலும் சரி, தனது நண்பனாக இருக்கலாம் அல்லது தனது சகோதரனாக இருக்கலாம், இல்லை யாராக இருந்தாலும் களத்தில் இறங்கணும் அப்படிங்கிறது தான் மூத்த வழக்கறிஞர்களோட எதிர்பார்ப்பு இருக்குது. அது போக இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல வந்து என்ன வருது அப்படின்னா 44 இடங்களில் காயம் அப்படின்னு போட்டிருக்குது. உடலில் காயம்படாத இடமே இல்லை, அதுதான் உண்மை. 44ன்னு அவங்க ஒரு கவுண்ட்டுக்கு வேணா சொல்லலாம். அது போக இந்த மிளகாய் பொடி வந்து அங்க தூவப்பட்டதுன்னு சொன்னாங்க. அது நாமளும் இதற்கு முன்னாடி வந்து கேள்விப்பட்ட வகையில் அங்க பேசப்பட்டது, இல்லை லோக்கல்ல பேசுறவங்க அது 1 9ஆகவும் 9 1ஆகவும் கணக்குல பிறப்புறுப்பிலெல்லாம் மிளகாய் பொடி தூவப்பட்டதை தான் நம்மளும் கேள்விப்பட்டோம், நம்மளும் அது மாதிரிலாம் பேசியிருந்தோம்.
பிறப்புறுப்புலலாம்
ஆனால் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல இப்பொழுதைக்கு வாயில மட்டும்தான் தூவப்பட்டதாகவும் அவருக்கு இது பண்ணதாகவும் சொல்லுது. ஸோ இந்த மாதிரி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கடந்து மிக முக்கியமான ஒருத்தரை வந்து நீதிபதி வந்து நேரடியாக கூப்பிட்டாரு. என்ன அப்படின்னா, அந்த அடிக்கிற காட்சிகள் இன்னைக்கு முழுக்க வைரலா இருக்குதா வீடியோ. அந்த வீடியோ எடுத்தவர் வந்து அந்த கோவிலில் பணிபுரிய ஒரு ஊழியர் போல, அவர் வந்து பாத்ரூம்ல போய் ஒளிந்திருந்து அந்த வீடியோ எடுத்திருக்காரு. ரொம்ப சின்ன கிளிப் தான், அதற்கே அவர் வந்து பயந்துட்டு தான் சொன்னாரு. அவரை நேரடியாகவே நீதிபதியை அழைத்து வந்து விசாரித்துட்டார்.
எங்க இருந்து எடுத்தீங்க தம்பி?
பாத்ரூம்ல இருந்து.
எந்த கோயில் பாத்ரூம்ல? கோயில் பாத்ரூம்ல இருந்து. அதுல ஹோல் இருந்தது, அது வழியா எடுத்தீங்க. எவ்வளவு நேரம் எடுத்தீங்க? அவ்வளவுதான், பயந்துட்டீங்க.
நேற்றே அந்த விசாரணை நடந்து விட்டது. அவர் ஆமா இப்படிதான் எடுத்தேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. குறிப்பாக நீதிபதி மொத்தமாக அந்த மாதிரி நான் கோர்ட் வீடியோ நம்ம சேனல்ல அதிகமாக உடனடியாக கிடைக்கும் பொழுது உடனே நம்ம வந்து ஷேர் பண்ணிடுறோம். அது எல்லாமே ஆங்கிலத்தில் தான் இருக்கும். இந்த வீடியோ நீங்க பார்த்தீங்கன்னா நீதிபதி வந்து மிக மிக எளிமையாக யாரெல்லாம் அவர் விசாரிக்கணும்னு நினைக்கிறாரோ அவர்கிட்ட வந்து தமிழில் எளிதாக தமிழில் கேட்டு தமிழில் வாங்கி தமிழிலே கொஸ்டின் கேட்கிறாரு. அவர் வந்து முடிக்கிறப்போ ஒரு 7.5 நிமிஷம் வீடியோ, கோர்ட்டு வீடியோ நம்ம சேனல்ல போட்டிருக்கிறோம், நீங்க பார்க்கலாம். லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். அதுல ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, போலீஸ் ஆர்கனைஸ்ட் கிரைம். இது போலீஸோட ஒரு கூட்டு, என்ன சொல்றது, ஒரு சதி, இது ஒரு ஆர்கனைஸ் செய்யப்பட்ட நிறுவனமயமாக்கப்பட்ட ஒரு கிரைம் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இப்ப பாத்தீங்கல்ல,
எல்லாமே சட்டவிரோதமா நடந்திருக்குதுன்னு சொல்றாங்க.
எல்லாம் சிஎஸ்ஆர் இல்லை, எஃப்ஐஆர் இல்லை, எந்த வித இல்லை. Nikitha ங்கிற பொண்ணு வந்து யார்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னாங்க?
வாய்மொழியில் நான் புகார் கொடுத்தேன்றாங்க.
வாய்மொழி. இப்போ நான் இங்க இருந்துட்டு 100க்கு ஒரு ஃபோன் அடிச்சு சொன்னா 100 வரும், 100 வரும், ஒரு ஆபத்து அப்படின்னா வரும். ஆனா நான் ஃபோன் பண்ணி என் நகையை காணுங்க, கொஞ்சம் விசாரிச்சு சொல்லுங்க அப்படின்னா உடனே 6 பேர் கொண்ட டீம் வந்து போகாது. இந்த நீதிபதியோட இந்த உத்தரவும் நீதிபதியோட செயல்பாடுகளும் வழக்கறிஞர்களுடைய செயல்பாடுகளும் தமிழக அரசின் செயல்பாட்டினாலும் இன்னைக்கு வந்து எஸ்பியோட கண்ட்ரோல் இருக்கிற தனிப்படைகள் எல்லாமே கலைக்கப்பட்டிருக்கு.
ஆமா, தூத்துக்குடி, தென்காசி
இது வந்து மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பு. என்ன அப்படின்னா எல்லா எஸ்பி ஆஃபீஸ்லயும் எல்லாருமே இந்த மாதிரி ஒரு அடியாள்கள் மாதிரி வளர்த்து வச்சிருப்பாங்க. அதாவது ஸ்பெஷல் கார்டு மாதிரி. இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பேர் வச்சுக்கோங்களேன். இங்க தனிப்படைன்னு வச்சிருக்காங்க, நீங்க பேராமிலிட்டரி ஃபோர்ஸ் அங்கே போட்டுலாம் ஸ்பெஷல் கார்டு, கமாண்டோ டீமு, இந்த மாதிரிலாம் டீம். அந்த டீமோட வேலையை நல்லா வெயிட்டா எக்ஸசைஸ் பண்ணிட்டு கொஞ்சம் முரட்டத்தனமா பீஸா சுத்துறது, அவங்களுக்குன்னு ஏதாவது சில கோர்சஸ் இருக்கும். அந்த கோர்சஸ் ஒன்று பண்ணிக்கிட்டா அவங்க அந்த டீம்ல ஜாயின் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் கூடுதல் அந்தஸ்தை கொடுக்கும், மற்றவர்களிடம் விலக்கி இருக்கும். மற்ற மாதிரி போய் புல்லு வெட்டுறதும் வேண்டாம், எங்கேயாவது பஸ் ஸ்டாண்ட்ல படுத்துக்கிறது காவல் பார்க்கவும் வேண்டாம்.
உயர் அதிகாரிகளுக்கு வேலை செய்ய
உடம்ப உயர் அதிகாரிகளுக்கு பக்கத்துல இருப்பீங்க, வேண்டிய தகவல்களை அங்கே கொடுப்பீங்க, வாங்குவீங்க, லீவ் வேணும்னா உடனே வாங்கிக்கலாம். இந்த மாதிரிலாம் இருக்கும். இந்த மாதிரி டீம் எல்லாமே வந்து தமிழ்நாட்டில் வந்து கலைக்கப்பட்டிருக்கிறது வந்து ஒரு நல்ல செய்தி. ஏன்னா எல்லாமே ஒரு ப்ராசஸ்ன்னு இருக்குது. ஒரு கம்பெனின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கம்பெனியில் வந்து இவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்கணும், அதில் இவ்வளோ பிளாட்டன் இருக்கணும், அதில் இவ்வளோ செக்ஷன் இருக்கணும், இந்த செக்ஷனுக்கு கமாண்டர் இவர், இவர் வந்து இந்த இவரோட வேலை இதுதான் அப்படின்னு எல்லாமே பிரிக்கப்பட்டிருக்கும். அப்படிதான் இருக்கும். ஒரு யூனிஃபார்ம்ல இருக்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்ல இப்படிதான் அதெல்லாம் செயல்படும். இதுல வந்து ஆஃபீஸ் ஸ்டாஃப், மினிஸ்ட்ரி ஸ்டாஃப் எவ்வளோ பேர், இப்படிலாம் இருக்கும். ஆனால் இதெல்லாம் இவங்க கணக்கில் எடுக்காம வேணும்னா அந்த ஒரு 6 பேர் எடுத்து நம்ம வீட்டில் வேலைக்கும் வச்சுக்கலாம், எனக்கு கார்டாவும் வச்சுக்கிடுவேன் அப்படிங்கிறது அது அது உடைக்கணும். ஏன்னா ஆஃபீஸர் பக்கத்துல இருக்கிற தைரியம் தானே இதெல்லாம் செய்ய தோணுது. இப்போ இந்த 5 போலீஸ்காரங்க வந்து ஒரு சிப்பாய், கான்ஸ்டபிள், ஹெட் கான்ஸ்டபிள் இந்த லெவல்ல இருக்கிறவங்க இப்போ வரைக்கும் ஏஎஸ்பி சாக்கு மூட்டையில் அள்ளிட்டு போனார் ஆதாரத்தை சுகுமாரன், அவரை பத்தி ஜட்ஜ் ஐயா பேசுறாரு. நான் அவர் ஏன் இன்னும் அரெஸ்ட் செய்யப்படவில்லை? அதுக்கப்புறமா டிஎஸ்பிட்ட வந்து இந்த தலைமை காவலர், இந்த 5 பேர் கொண்ட டீம் இருக்குல்ல, மொத்தம் 6 பேர், ஒரு டிரைவர் பிளஸ் இந்த 5 பேர், இந்த 5 பேருக்கு தலைமை வந்து ஒரு தலைமை காவலர் கண்ணன். யார் சீனியரோ அவர் வந்து சீனியர். ரெண்டு ஹெட் கான்ஸ்டபிள் இருக்கிறாங்க, அதுலயும் யார் சீனியரோ, ஒரு நாள் சீனியரா இருந்தாலும் அவர் சீனியர் தான், அவரு தான் இதுக்கு பொறுப்பு. அவர் வந்து டிஎஸ்பிட்ட ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. அப்பதான் டிஎஸ்பி சொல்லியிருக்காரு, நல்லா விசாரி, அடிச்சு விசாரி, நல்லா விசாரிங்க என்னது.
இல்ல, அவங்க விசாரிச்ச வகையில சார் முதல் நாள் கூப்பிட்டு வந்தோம், விசாரிச்சோம், அப்படி ஒன்றும் அவன் செஞ்சிருக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு விட்டுடுறாங்க, வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க.
அதான் அவருக்கு தான் இப்போ முடியலையே, அவருக்கு கண்டுபிடிச்சு கொடுக்கணுமே, அவருக்கு கண்டுபிடித்து கொடுக்கணும் என்கிற நிர்பந்தம் எதனால வந்தது?
இல்ல, எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, எல்லாமே சட்டத்துக்கு புறம்பா நடக்குது. எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, அதை ஒரு சிஸ்டம் வந்து வேலை செய்யும், நமக்கு தெரியும். அதுக்குரிய ப்ரெஷரை கொடுத்தா வேலை செய்யும், அதுக்குரிய ஆட்கள் போனால் வேலை செய்யும். இப்போ சாதாரணமாக நம்ம பார்த்துருக்குறோம், ஒரு தொழிலாளி போய் புகார் கொடுத்தா எடுக்கவே மாட்டாங்க. ஆனால் ட்ரேட் யூனியன் போச்சுன்னு வைங்களேன், அவங்களுடைய சங்கம் போச்சு அப்படின்னா அவங்க எடுத்துப்பாங்க, ஃபைட் பண்ணி எடுத்து. அப்போ அது அதுக்குன்னு உரிய பேக்ரவுண்டோட போகும்போது
ஆமா, ஜாதிய பின்புலம் இல்ல சங்க பின்புலம் இல்ல பணம் இல்லைன்னா அரசியல் கட்சி, இப்படி ஏதாவது ஒரு பின்புலம் இருந்தா மட்டும்தான் அவனுக்கு ஓரளவுக்கேனும்
உடனே எடுத்துருவாங்க. அவங்க லீகலாவே விசாரிக்க முடியுமே. அப்போ இதை லீகலா விசாரிக்கிறதுக்கு எது தடுத்துச்சு? இதை முழுக்க முழுக்க இல்லீகலா விசாரிக்கிறத வேண்டிய தேவை என்ன வந்துச்சு?
அதைத்தான் இன்னைக்கு சோசியல் மீடியால மொத்த பேரும் கேட்டுருக்கிறாங்க. இருவர் போன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, இல்ல நேர்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அது எழுத்துப்பூர்வமாக எங்கேயுமே பதிவு செய்யப்படலை. அவங்களும் சைன் போடல, இவங்களும் சைன் வாங்கல. ஆனால் இதற்காக 6 பேரை அனுப்பிய அந்த அதிகாரி யார்? ஏஎஸ்பியா இல்ல டிஎஸ்பி? மானாமதுரை டிவிஷன்ல இருந்து தான் இந்த தனிப்படை பேருக்குது. இந்த மானாமதுரையோட டிஎஸ்பி தான் இப்போ சண்முக சுந்தரா வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு. எஸ்பி ஆசிஷ் ராவத் வந்து காத்திருப்பு பட்டியலில் வச்சிருக்காங்க. அப்புறமா டிஎஸ்பி இந்த 5 டிவிஷன்ல ஒரு டிவிஷனா இருக்கிற மானாமதுரையோட டிஎஸ்பி சண்முக சுந்தரம் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். அவர் ஏன் இன்னும் அரெஸ்ட் செய்யப்படவில்லை? அந்த 5 காவலர்களையும் உடனே அரெஸ்ட் பண்ணிட்டீங்கல்ல, யாரு இந்த அம்பு, யார் வந்து வில்லு?
நான் எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா, அதுல வந்து அந்த காவலர்கள் கைது செய்யப்பட்டோன்னு ஒரு குடும்பத்தில் உள்ளவங்க, மனைவி, குழந்தைகள், பெற்றோர்கள்லாம் வந்து போராட்டம் நடத்துறாங்க. அது கடுமையாக விமர்சனத்துக்கு உள்ளாகுது. ஆனா எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, அவர் மேலிடத்து உத்தரவை செஞ்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப காவல்துறையோ இராணுவமோ மேலிடத்துல என்ன உத்தரவோ அதுக்கு கீழ்ப்படியணும், இல்லைன்னா அதுக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. அப்போ இவர்கள் பலியாடா? இதுல வந்து ஒரு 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 வேலை கொடுக்கப்பட்டிருக்குது, அவங்க வேலை செஞ்சிருக்கிறாங்க. வேலை செஞ்சவங்க குற்றவாளிகள், மாற்றுக்கிறது இல்லை. ஆனா அதுக்கு உத்தரவிட்டார்கள் இல்லையா, அவர்கள் கைது செய்யப்படலை, அவர்கள் விசாரிக்கப்படலை அப்படின்ற விமர்சனமும் வருது.
அதாவது பதிலுக்கு பதில் கேட்கணும் அப்படின்னா, இரக்கமில்லாம கேட்கணும்னா அந்த அம்மாட்ட வந்து இதை ஒண்ணே ஒன்று கேட்டுடலாம். உங்க தம்பி இருக்காங்க, உங்க தம்பி இந்த மாதிரி அடிச்சு விசாரின்னு எஸ்பி ஆர்டர் போட்டார் அப்படின்னா நீங்க போய் அடிச்சு விசாரிப்பீங்களா? உங்கள் மகனை இதை போல விசாரிக்க சொன்னா நீங்க போய் அடிச்சு விசாரிச்சிருவீங்களா? உங்களுடைய உறவுக்காரன் இல்லை உங்க ஃப்ரெண்டு யாரோ உங்க வீட்டுல இருந்து ஒருத்தரை இந்த மாதிரி அடிச்சு விசாரினா இந்த 5 போலீஸ்காரர்ல யாராவது போய் விசாரிப்பாங்களா? விசாரிக்க மாட்டாங்க. இல்ல சர்வசாதாரணமாக நீங்க அந்த போலீஸ்காரர்கிட்ட ஒரு பைக்கை கொடுத்துங்கிற ஒரு பூனையை நீ படிச்சு இந்த பூனை ஏற்றிட்டு போனா ஏற்றுவாங்களா? ஏற்ற மாட்டாங்க. அது ஒரு போதை, அது ஒரு அதிகார போதை. அதான் நான் சொன்னல, அந்த போலீஸ் ஆஃபீஸருக்கு பக்கத்துல இருக்கிறோம், அவங்களுக்கு ஒரு கட்டற்ற வரம்பு இருக்குது. இப்போ ஆமா, மற்றவங்களாம் யூனிஃபார்ம் போட்டு பெல்ட் கட்டி ஷூ போட்டு அதை பாலிஷ் பண்ணி கேப் வச்சு வாசல்ல நின்று ஐயா வணக்கம் ஐயா ஐயான்னுட்டு இருக்கிற சூழல்ல இவங்க வந்து ஒரு சிவில் ட்ரெஸ்ல என்ன ட்ராக் பேண்ட்ல போட்டுட்டு ஐயா கூட போகும்போது அந்த ஈவன் வெப்பனை கூட வந்து அவங்க டக்குன்னு ஒரு சின்ன பேக்ல மடக்கி வச்சுட்டு ஐயா ஐயா கொடுக்குற பவர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பவர்ல திளைச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா.
எதா இருந்தாலும் பாத்துக்குவாங்க.
அதற்குண்டான விலை தான் இன்னைக்கு வந்து இவர்கள் வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அப்போ ஜாலியா இருந்தாங்க அவங்க. நீ கம்பேர் டு மற்ற கான்ஸ்டபிள்ஸ், மற்ற ஹெட் கான்ஸ்டபிள் நீங்க கம்பேர் பண்றப்போ இவர்களுடைய லைஃப் வந்து வேற மாதிரி. இவர்கள் ஒரு தனி டீம். அந்த டீம் வந்து அவங்கள பார்க்கும்போது என்னடா நீங்க அந்த வணக்கையா அந்த சிஸ்டத்துக்குள்ளே இல்லாம ஒரு ஃப்ரீ ஹேண்டா சுத்துவாங்க.
அவங்க சிஸ்டத்துக்குள்ளே இருக்க மாட்டாங்க,
அந்த மாதிரி வேலைக்கு நிறைய பேர் இது பண்ணுவாங்க. அது வந்து கியூ பிரான்ச்சா இருக்கட்டும், இந்த உளவுத்துறை எல்லாம் சொல்றாங்க, அந்த டீம்ல போறதுக்கு நிறைய பேர் துடிப்பாங்க. யாருக்கு என்ன வேணும் அங்க பொறுத்து. இப்போ ஒருத்தருக்கு ஓய்வு மட்டுமே எனக்கு போதும்பா, எனக்கு வேற ஒண்ணும் வேணும்னா அவன் வந்து சேவதார போயிடுவான், போயிட்டு சாருக்கு ஷூ பாலிஷ் பண்றது இந்த மாதிரி போயிடுவான். சில பேருக்கு எனக்கு பணம் பார்த்தே ஆகணும் அப்படின்னா அவன் வந்து அதுக்குண்டான எந்தெந்த ஸ்டேஷன் ஊர் முதற்கொண்டு திருப்பூர்ல போஸ்டிங் வாங்குறதுக்கும் ராமநாதபுரத்துல போஸ்டிங் வாங்குறதுக்கும் இந்த தண்ணி இல்லா காடு அப்படிங்கிறது வந்து தண்ணியை வச்சு இல்ல, எங்க பணப்புழக்கம் இருக்குது.
பவருக்கு வரணும்.
திருப்பூர்ல இருக்கிற போலீஸ்க்கும் ராமநாதபுரத்துல இருக்கிற போலீஸ்க்கும் மலை அளவு மடு அளவு வித்தியாசம் இருக்கும். அப்போ இதற்கெல்லாம் தக்க ஆட்கள் வந்து தங்களுடைய இடத்தை தெரிவிப்பாங்க. இப்போ சில பேர் கெத்து ஒரு உடம்பை ஏற்றிக்கிட்டு எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு அப்படி அந்த ட்ராக் பண்ணலே சுத்திக்கிட்டு ஐயா கூடயே சுத்திட்டு இருக்காங்களே, அவர்கள் தான் இந்த விலையை இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. அவங்க கேட்கறது படி ஒரு பக்கம் நியாயமா இருந்தாலும் மிக முக்கியமான கேள்வி என்னன்னா, அனுப்பி வைத்த அந்த டிஎஸ்பியோ இல்லை ஏஎஸ்பியோ இல்லை எஸ்பியோ அவர்கள் ஏன் இன்னும் கைது செய்யப்படவில்லை? அத்தனை தீவிரமான விசாரணை இப்ப தேவைப்படுது யாருக்கு என்றால் இந்த அதிகாரிகளுக்கு.
ஏன்னா இந்த சிஸ்டம் சரி செய்யப்படணும்.
ஆமா, இந்த சிஸ்டம் சரி செய்யப்படணும்னா உயர் அதிகாரிகளின் அதிகாரம் வந்து கண்காணிக்கப்பட வேண்டும். இந்த கண்காணிப்பதற்காக தான் சாத்தான்குளம் கேஸ் தொடர்பாக ஸ்டாலின் வந்து ஒரு கமிஷன் போட்டாரு. நம்ம போன இன்டர்வியூல அந்த கமிஷனை பத்தி பேசியிருந்தோம், விரிவா பேசியிருந்தோம்.
விரிவா பேசியிருக்கேன்.
அந்த கமிஷன்ல நீதிபதி சந்துரு கொடுத்த பரிந்துரைகள்ல ரொம்ப முக்கியமானது சிசிடிவி ஒண்ணு. அதுக்கப்புறமா அந்த கமிஷனுக்கு வந்து என்ன அதிகாரம் இருந்ததுன்னா, சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரிகளை இவர்களை கூப்பிட்டு விசாரிக்கிறதுக்கு, தன்னிச்சையாக கூப்பிட்டு விசாரிக்கிறதுக்கு அவங்க பதில் கொடுத்தாகணும். ஆனால் இது வந்து தொடர்ந்து தடையாக இருக்கிறது சில அரசியல் அதிகார சூழல்களால். இது வந்து இந்த கேஸோட சேர்ந்து வந்து அது எழுப்பப்பட்டு அது வந்து ஸ்டாலின் வந்து முன்னெடுக்கணும்.
ஓகே, இப்போ எதிர்கட்சிகளுடைய நடவடிக்கைகள் குறித்து பேசலாம்னு நினைக்கிறேன். இப்போ எடப்பாடி வந்து ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறார். அதுல சிபிஐ ஒப்படைச்சது ஏன் ஒப்படைச்சிங்கன்னு கேட்குறாங்க. இதே மாதிரி அண்ணா பல்கலைக்கழக வழக்குல வந்து ஏன் ஒப்படைக்கலன்னு கேட்டாங்க. எடப்பாடியோடைய ரோல் இதுல எப்படி இருக்குது? எதிர்கட்சிகள் பிஜேபி எல்லாம் ரொம்ப ஆக்டிவா வந்து அக்ரெசிவா அதுல முனைப்போட இருக்கிறாங்க. நாம் தமிழர் ஏனோ தெரியல, அது அமைதியா, சீமான் வந்து அமைதியா இருக்கிறாரு. என்ன எப்படி பார்க்கறீங்க இதெல்லாம்?
அதாவது ஒரு சட்டம் ஒழுங்கு சரியில்லை, இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் அப்படின்னு எதிர்கட்சிகளோட வேலை. எதிர்கட்சிகள் இந்த ப்ரெஷர் கொடுத்துட்டே தான் இருக்கணும்.
டெமோக்ரஸில எதிர்கட்சிகள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா வேலை செய்யணும்.
அப்ப ஆமா, அவர்கள் இதை கொடுக்கும் பொழுதுதான் ஆளும் கட்சிக்கு வந்து அது குறித்த பொறுப்பும் அது குறித்த எச்சரிக்கையும் கூடுதலாகும், அதற்கு தக்கன நடவடிக்கை எடுப்பார்கள். அப்போ இந்த சூழ்நிலையில எடப்பாடி அவர்களும் இதர பாரதிய ஜனதா கட்சி, நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, எல் முருகன், இவர்கள் எச் ராஜாலாம் அங்கேயே போயிட்டு வந்து மத துவேஷமே பண்ணிட்டு வந்தாப்புல.
இவ்வளவும் பேசினதுக்கு அப்புறமும் இங்க வந்து என்னன்னா பதில் என்னவாக இருந்தது அப்படின்னா, வாய் மூலம் பதில் சொல்லவில்லை, அவர்கள் செயல் மூலமா பதில் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் துறை ரீதியாக சஸ்பெண்டு, அதுக்கப்புறமா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வரவும் உடனடியாக கொலை வழக்காக மாற்றப்பட்டு அவர்கள் 5 பேரும் அரசு செய்யப்படுறாங்க. நீதிபதிட்ட கொண்டு நிப்பாட்டியாச்சு. நீதிமன்றத்தில் வந்து அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் வந்து நாங்க நீதியின் பக்கம் நிற்கிறோம், அவ்வளவுதான், போலீஸ் தரப்பு பக்கம் நிக்கல அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. போலீஸ்ல மட்டும்தான் சிலர் வந்து, ஏன்னா ஒருத்தர் சிக்கினா அது ஒரு செயின், அது என்னமோ என் கூட வேலை பார்த்தா காப்பாத்துறதுக்குலாம் அப்படிலாம் கிடையாதுங்க. இப்ப 7 மணிக்கு இந்த வண்டி வெளியில போயிருக்குது அப்படின்னா ஓகே, வண்டி வெளியில போயிருக்குது, அந்த வண்டிக்கு யார் பெர்மிஷன் கொடுத்தது, எப்படி வெளியில போச்சு, அந்த கேட்ல டியூட்டி பார்த்துட்டு இருப்போம்ல, அவன்கிட்ட கேட்பாங்க, நீ வண்டி வெளியில போச்சே அவன்கிட்ட சைன் வாங்கினியா, கமாண்டர் யாருன்ட்டு நீ கேட்டியா, பட் அவனும் கேஸ்ல வருவான், அவனுக்கும் துறை ரீதியா பனிஷ்மெண்ட் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு 5 போலீஸோட நிப்பாட்ட போறதில்ல, அது டிஎஸ்பி எஸ்பி எங்க வரைக்கும்னாலும் போகும். ஸோ அவர்களுக்கு ஒரு பயம் உண்டு, என்ன பாதிச்சிடக்கூடாதுன்னு. ஸோ அவர்களையும் வந்து இந்த கட்டத்தில் தனிமைப்படுத்தியாச்சு, போலீஸ் துறையில இருக்கிறவங்களை தனிமைப்படுத்திருக்குது. அது போக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அவ்வளவு சீக்கிரத்துல எளிமையா நம்ம எதிர்பார்க்க முடியாத ஒண்ணு என்னன்னா, முதல்வர் ஸ்டாலின் வந்து தொலைபேசியில அஜித்குமார் அவரோட வீட்டுல அவருடைய தாயிடமும் அவருடைய சகோதரனிடமும் வந்து போன்ல பேசுறாங்க. எடுத்த உடனே முதல் வார்த்தையாக
ரொம்ப சாரிம்மா, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன், சீரியஸாக ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சரிங்க சரிங்க சார். சரிங்க சார்.
என்ன பண்ணுமோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு பண்ணி கொடுக்க சொல்கிறேன்.
சரிங்க சார்.
மந்திரி பார்த்து பாரு, தைரியமா இருங்கம்மா, தைரியமா இருங்க.
இந்த சாரி கேட்கிற பண்பு இது வந்து என்னன்னா, ஒரு முதலமைச்சருக்கு வந்து நான் வேற யார்ட்டையும் இது வரைக்கும் கேட்டு நான் பார்த்ததில்ல. கஸ்டடி டெத்து ஆண்டாண்டு காலமாக நடந்துட்டு இருக்குது, lockup death வெவ்வேறு மாநிலங்களில் நடந்துட்டு இருக்குது. அது வெவ்வேறு நீதிமன்றங்களில் போட்டு நீதிபதிகள் நீதிமன்றம் ஏதாவது ஒரு என்ன சொல்றது ஒரு நடவடிக்கை எடுத்தா உண்டு, இல்லைன்னா அது அப்படிதான் இருக்கும்.
நடவடிக்கை எடுத்தால் உண்டு,
ஆனா இங்க வந்து இவ்வளவு இந்த பக்கம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்க, விக்டிம் குடும்பத்துல பெரிய கருப்பன் வீட்டுக்கு போறாரு, ஆறுதல் சொல்றாரு. ஓகே, இதுவும் ஒரு ஆளும் அரசியல் கட்சி செய்யக்கூடிய ஒரு சாதாரணமான ஒரு ஆறுதல் படுத்தக்கூடிய மக்களை திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு செயல் தான் அப்படின்னா, முதல்வர் பேசுனது தான் வந்து இதுல வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம். பேசி ரொம்ப சாரி அப்படின்னு சொல்றது, அவர் வந்து எந்த இடத்துலயுமே அவர் வந்து போலீஸ் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லலை, அவர் எதையும் நியாயப்படுத்தலை.
இதே நியாயப்படுத்தல.
இல்லை, பேசுறவங்க வந்து ஒவ்வொரு வார்த்தைக்கும் வந்து வேல்யூ உண்டு. அதுவும் ஒரு முதலமைச்சர் பேசும் பொழுது அந்த வார்த்தைகளுக்கு நம்ம கூடுதலாக அர்த்தம் எடுத்து தான் பார்க்க வேண்டியிருக்கும். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு, உங்க பக்கம் நிக்கிறோம், தைரியமா இருங்க, தப்பு நடந்துருச்சு அப்படின்னாரு.
நான் உங்க பக்கம் நிக்கிறேன்னு சொல்றாரு,
அந்த அக்செப்ட் பண்றல, தப்பு நடந்துருச்சு, ஏன்னா அது அவரோட டிபார்ட்மெண்ட் தான். ஆம், தப்பு நடந்திருக்குது, தப்பு நடக்கும்.
அவர் பொறுப்படுத்துகிறார்.
இப்போ ஸ்டாலினுக்கும் சரி எடப்பாடிக்கும் சரி, அஜித்குமாரை கொல்லணும் இல்ல சாத்தான்குளத்துல ஃபெலிக்ஸை கொல்லணும்னு எந்த முகாந்திரமும் இல்லை. ஆனால் கொல்லப்பட்ட பொழுது எடப்பாடி வந்து என்னென்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு, எதிர்கட்சிகள் எவ்வளவு போராட வேண்டியிருந்தது, அதை எஃப்ஐஆர் பதிவு செய்வதற்கும் சிபிஐக்கு மாத்துறதுக்கும்
ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிட்டாரு அப்படின்னு சொன்னார் எடப்பாடி.
அந்த விஷயங்கள்ல தான் எடப்பாடியும் ஸ்டாலினும் வந்து வேறுபடுகிறார்கள். இப்ப இந்த மூத்த வழக்கறிஞர் யாரு ஹென்ரியும் அவரும் வந்து இதை வந்து குறிப்பிட்டு சொல்றாரு, ஒரு நல்ல ஒரு பண்பான ஒரு அரசியல் இது, ஆமா இது ஒரு நல்ல மாற்றம்.
ஹென்றி தினேஷ் பெரிய மாற்றம்ங்கிறாரு.
அப்போ ஒரு முதல்வரே வந்து தப்பு நடந்துருச்சு, ரொம்ப சாரி அப்படிங்கும்பொழுது இனி இந்த எஸ்பி டிஎஸ்பி இவர்களெல்லாம் எவ்வளவு தூரம் யோசிக்க வேண்டியிருக்கும். இனி அடுத்த ஒரு கேஸ் நடந்தால் அதன் மீதான ஆக்ஷன் எப்படி இருக்கும்னு யோசிக்கணும். இது போக இப்போ இன்றைக்கும் பல்பீர் சிங் மீதான கொஸ்டின் எழுப்பப்பட்டுள்ளது. தென்காசி சைட்ல பல்ல பிடுங்கிலாம் சித்திரவதை செய்த பல்பீர் சிங், இது மாதிரியான போலீஸ் அதிகாரிகளுக்கு இன்னைக்கு இன்னும் கூடுதலா வந்து வயிறு கலங்கும் அல்லவையா? போன்ல பேசினாங்க. அப்போ அந்த தம்பி வந்து சொல்றாரு, ஒரு பையன் அப்படி பார்த்துக்கிட்டோம் வச்சிருப்பான், பரவாயில்ல தைரியமா இருங்கன்னு சொன்னாரு. இன்னைக்கு வந்து கடைசியா கிடைத்த நியூஸ் படி அஜித்குமாரோட தம்பி நவீனுக்கு வந்து ஆவின் நிறுவனத்துல ஒரு நல்ல ஒரு வேலையை கொடுத்துட்டாங்க. அது போக ஒரு 3 சென்ட் இடமும் பெரிய கருப்பன் வந்து பார்த்துட்டு சொல்லிட்டு, அந்த வீடு ரொம்ப சிறிய வீடு, வறுமையில இருக்கக்கூடிய ஒரு வீடு தான் அப்படிங்கும்பொழுது 3 சென்ட் இடமும் கொடுத்துருக்காங்க. அப்புறமா திமுக தரப்புல இருந்து 5 லட்சம் ரூபாயும் கொடுத்து. ஆனா இவை எதுவுமே ஒரு உயிருக்கு ஈடாகாது என்பதுதான் உண்மை.
சரியா, ரைட்டு தான். இருந்தாலும் குறைந்தபட்சம் ஒரு நிவாரணத்தை செய்யும்.
இது எதுவுமே. ஆனால் இப்ப நம்ம வீட்லயும் ஒரு இறப்பு நடந்துருச்சு அப்படின்னா நம்ம போய் அவங்க வீட்டுல உங்க ஆறுதலா பேசுறோம். நம்ம ஆறுதலா பேச போய் அவங்க உயிர் திரும்ப வர்றது போல. ஆனால் நான் உன்னோட நிற்கிறேன், உனக்கு எதுவும் பிரச்சனைனா நான் நிற்கிறேன் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை அஜித்குமார் குடும்பத்திற்கு மட்டுமல்லாது தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த மக்களுக்குமே இது வந்து ஒரு சாட்சியாக எனக்கு என்ன சாட்சி அப்படின்னா, உங்களுக்கு எதுவும் பிரச்சனை அப்படின்னா இந்த அரசு உங்களோட கூடுதல் நிற்கும், கூட நிற்கும், துணை நிற்கும், நீதியின் பக்கம் நிற்கும், யார் தீமை செய்தார்களோ அவர்களுக்கு உண்டான தண்டனையை வாங்கி கொடுக்கும்னு சொல்ற ஒரு விதமாகத்தான் இந்த போன் கால்களையும் அதை தொடர்ந்து அவங்களுக்கு செய்யப்பட்ட செயல்களும் எதிர்கட்சிகளால் இப்போ ஒண்ணுமே பேச முடியல. எடப்பாடி வந்து அந்த போன் பேச்சையும் வந்து தரக்குறைவாக விமர்சிக்கிறாரு.
இப்போ முன்னாடி ஒரு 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 பிரச்சனை நடந்துருச்சு அப்படின்னா களத்துல இருந்த தோழர்களுக்கு தெரியும். அதை வழக்கா பதிவு செய்ய வைக்கிறதுக்கு போராடணும், விசாரணை நடக்கிறதுக்கு போராடணும், எஃப்ஐஆரை வந்து இது பண்றதுக்கு போராடணும்.
வழக்கறிஞர் ஹென்றி வந்து திரும்ப திரும்ப அதை தான் சொல்றாரு. இந்த வேகம் வந்து ஆச்சரியமானது. ஒரு நீதிபதி வந்து அதை எடுத்து இவ்வளவு வேகமா விசாரிக்கிறாரு. போஸ்ட்மார்ட்டமும் அங்க ஒரு நீதிபதி அங்க போயிருக்கிறாரு. சிசிடிவி எங்கன்னு கேட்கிறாரு. நான் பார்த்த அந்த வீடியோல இங்க நீங்க வந்து எவிடன்ஸ்ன்னு பைப்புன்னு தான் சொல்றீங்க, ஆனா மரக்குச்சியால அடிச்சிருக்காங்களா, எங்க அந்த குச்சி, யார் எடுத்துட்டு போனா அப்படின்னு கேட்கிறாரு. அந்த கேள்விகள் எல்லாமே நீதிபதி சைட்ல இருந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஆவேசமாகவும் ஒரு உளப்பூர்வமாகவும் ஒரு உயிர் பயிற்சி, ஸ்டேட் கில்டு அப்படிங்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, ஒரு நீ ஓன் சிட்டிசனை நீ கொன்றிருக்க, போலீஸ் ஆர்கனைஸ் கிரைம் அப்படிங்கிறாரு. இந்த வார்த்தைகள் எல்லாமே வந்து மிக ஸ்ட்ராங்கான வார்த்தைகள். இந்த வார்த்தைகளுக்கு வந்து இதுக்கு பதிலே சொல்ல முடியாது யாராலையும். அப்படி ஒரு ஸ்ட்ராங்கான வேர்ட்ஸை வந்து நீதிபதி வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இதுல இருந்தே இந்த கேஸோட தீவிரத்தையும் அதுக்கு அரசு கொடுக்குற சப்போர்ட்டையும் மக்கள் வந்து இதுல ரொம்ப முக்கியமான விஷயம், ஜாதி ரீதியாக இந்த போலீஸு இல்லை அதிகாரம் மட்டும் எல்லா இடத்துலையுமே அதிகாரம் எல்லாமே செயல்பட்டுட்டு தான் இருக்கும். அவர் வந்து கொல்லப்பட்ட அஜித்குமார் நாடார் ஜாதி அப்படிங்கிற அதில் கேள்விப்பட்டு அவர் அங்கே போயிட்டாரு. அவர்கிட்ட வந்து நீதி வேணுங்கய்யா, நீதி வேணுங்கயான்னு ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு. பேசிட்டு இருக்கும்போதே அவர் சொல்றாரு, நான் அந்த சுடுகாட்டில் வச்சு இந்த இது நடக்குது, இந்த கான்வர்சேஷன் நடக்குது, உரையாடல் நடக்குது.
சுடுகாட்டுல அந்த உடலை எரிச்சுக்கிட்டு இருக்கும்போது
ஹரிநாடாரோட அங்க ஒருத்தர் சட்டை போடாம ஒருத்தர் பேசிட்டு இருக்கிறாரு. அவர் சொல்றாரு நீதி வேணும்னா நீதி எங்க பெற போகுது, நீதி கட்டாயம் வாங்குவோம், சத்தியம்லாம் பண்றாரு ஹரிநாடாரு. பேசிட்டு இருக்கும்போது எதிர்த்தாப்புல இருக்கிறது யாருன்னு தெரியாம தான் ஹரிநாடார் பேசியிருக்காரு. அவர் சொல்றாரு, நான் தேவேந்திர குல வேளாளர், இங்க ஜாதியெல்லாம் கடந்து யாரு பாதிக்கப்பட்டோன்னு அவனுக்கு எல்லாம் ஒன்னா நிற்கிறோம்,
எல்லா சமூகமும் சொல்றாரு அவரு.
எல்லா சமூகமும் வந்து நின்னுது அப்படிங்கிறாரு.
எல்லா சமூகமும் வந்து நின்னுது.
இதே மாதிரிதான் கோகுல்ராஜ் வழக்குலையும் எல்லா ஜாதிகளும் எல்லா சமூகத்தினரும் ஒன்னா நின்னாங்க. யார் ஒடுக்குறாங்களோ அவங்களுக்கு எதிராக நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி நடக்குது. ஆனா இது எல்லாமே மறைக்கப்பட்டு இருக்குது. இந்த ஹரிநாடார் வீடியோல நீங்க பாத்தீங்கன்னா அந்த அவர் வந்து ஈஸியா சொல்றாரு, எல்லா சமூகமும் நாங்க ஒன்னா நின்னோன்னு. இது வந்து எல்லா இடத்துலையும் இருக்கணும், இது தொடரணும். இனிமேலும் ஒரு கஸ்டோடியல் டெத்துங்கிறத வெறும் டெத்து மட்டுமே நம்ம பேசிட்டு இருக்கிறோம்.
தமிழ்நாடு குறைவா இருக்குதுங்கிறது ஒரு நல்ல விஷயம்.
போலீஸ் ஸ்டேஷன்
ஆனா இல்லாமல் இருக்கணுங்கிறது தான் தேவையான.
கஸ்டோடியல் டெத்துங்கிறது உயிரே போயிடுச்சு. ஆனா டெய்லி டெய்லி மனதார செத்துட்டு இருக்கான். போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டோம்னா மனதார சாகிற அளவுக்குலாம் விசாரணைகள் இருக்குது, மனதார சாகிற அளவுக்கு கேள்விகள் இருக்குது. அது எல்லாமே வந்து என்ன சொல்றது, திருத்தப்படணும். அதற்குண்டான பயிற்சிகளும் அதற்குண்டான நடவடிக்கைகளையும் அரசு வந்து மேற்கொள்ளணும். குறிப்பாக அவர் முதல்வர் மு.க. ஸ்டாலின் கொண்டு வந்த அந்த கமிஷனையே மீண்டும் வந்து அவர் வந்து அதை கையில எடுத்து அதை வந்து மற்ற மாநிலங்களுக்கு முன்மாதிரியாக, ஏற்கனவே 3 மாநிலங்கள் இது மாதிரி இருக்குது, அதை வந்து அவர் வந்து செயல்படுத்தணும். இதுதான் நம்மளுடைய விருப்பம் கூட.
ஓகே, இப்ப இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிற இதே நேரத்துல மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி தன்னுடைய விசாரணையும் தொடங்கியிருக்கிறார். அது என்ன ப்ராசஸ்ங்கிறது நம்ம அது அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம பேசலாம். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினருடன் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.